பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கொலோசெயருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 4, இறைவார்த்தை 2. தொடர்ந்து இறைவனிடம் வேண்டுங்கள், விழிப்போடும் நன்றி உணர்வோடும் அதில் ஈடுபடுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய திருப்பெயரினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய திருப்பெயர் எப்பொழுதும் உங்களுடைய நாவில் ஒலிப்பதாக, அவருடைய பெயர் உங்களுக்கு பாதுகாப்பாய் இருப்பதாக. பிரியமானவர்களே, அநேக மக்கள் என்னிடம் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, ஃபாதர், தொடர்ந்து இறைவனிடம் வேண்டுவது எப்படி என்ற ஒரு கேள்வியை என்னிடம் கேட்டிருக்கிறார்கள். நீங்களும் ஒருவேளை அப்படிப்பட்ட கேள்விகளை எழுப்பியிருக்கலாம். நானும் ஜெபிக்கின்றேன், கோயிலுக்கு போகின்றேன், நற்கருணை நாதரை உட்கொள்கின்றேன், ஜெபமாலை சொல்லுகின்றேன், சில ஜெபங்களை நான் வாசிக்கின்றேன், புனிதர்களுடைய உறவை நாடுகின்றேன், வானதூதர்களிடம் ஜெபிக்கின்றேன், பல வகையான ஜெபங்களை நான் செய்து கொண்டு இருக்கின்றேன். ஆனாலும் இந்த தொடர்ந்து ஜெபிப்பது எப்படி என்கின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள் எழும். பிரியமானவர்களே, 24 மணி நேரம் ஒரு நாளில் நமக்கு கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. இந்த 24 மணி நேரத்திலே நீங்கள் 8 மணி நேரம் வேலை செய்ய வேண்டும், 8 மணி நேரம் நன்றாக தூங்க வேண்டும். மீதி இருக்கக்கூடிய 8 மணி நேரத்திலே உங்களுடைய வேலைகளை செய்துவிட்டு, உங்களுடைய சொந்த வேலைகளை செய்துவிட்டு ஆண்டவருக்காக நேரத்தை நீங்கள் ஒதுக்க வேண்டும். நீங்கள் வாஞ்சையோடு ஆண்டவரை தேடும் பொழுதுதான் உங்களால் தொடர்ந்து ஆண்டவரிடம் வர முடியும், தொடர்ந்து உங்களால் ஜெபிக்க முடியும். அப்படி என்றால் என்ன பாருங்கள், ஒரு நாளைக்கு ஒரு 3 மணி நேரம் தனியாக ஆண்டவரிடம் இருந்து நீங்கள் ஜெபிக்கக்கூடிய நபர்களாக இருக்கலாம். 8 மணி நேரம் நீங்கள் வேலை செய்து கொண்டு இருக்கலாம். அந்த 8 மணி நேரத்திலும் கூட நீங்கள் வேலையில் கவனமாக இருக்க வேண்டும். ஆனாலும் உங்களுக்கு இடைவேளை கிடைக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவரை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஏதாவது ஒரு ஜெபத்தை நீங்கள் செய்ய வேண்டும். ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கலாம், ஆண்டவருக்கு நன்றி செலுத்தலாம், அவர் செய்த அற்புதங்களை நினைத்து ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம், அந்த வேலைக்காக நன்றி சொல்லலாம், குடும்பத்திற்காக நன்றி சொல்லலாம். குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகளை ஆண்டவரிடம் பேசலாம், ஆண்டவரிடம் சொல்லலாம். உடலில் குறைகள் இருந்து என்றால் அந்த குறைகளை ஆண்டவரிடம் ஒப்புக் கொடுக்கலாம். குளிக்கக்கூடிய நேரத்திலும் கூட நீங்கள் ஒரு காரியத்தை செய்யலாம். ஆண்டவரே, நான் குளிக்கும் பொழுது என்னுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த மாசு வெளியிலே போவதை போல என்னுடைய உள்ளத்தையும் தூய்மைப்படுத்தும் என்று நீங்கள் கேட்கலாம். பாருங்கள், பார்த்தலமேயு குருடன் ஒரே ஒரு ஜெபத்தை தான் ஏறெடுத்தான். இயேசுவே, தாவீதின் மகனே, என் மீது இரங்கும் என்கின்ற அந்த ஒரு சிறிய ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு அவர் மீது மனம் இறங்கியவர் உங்கள் மீது மனம் இறங்காமல் இருப்பாரா? கண்டிப்பாக உங்கள் மீது மனம் இறங்கி உங்களை ஆசீர்வதித்து உங்களுடைய ஜெபத்தை கேட்பார். எனவே தான் நீங்கள் தொடர்ந்து வாசித்தீர்கள் என்றால் விழிப்போடும் நன்றி உணர்வோடும் அதில் ஈடுபட வேண்டும் என்பதை ஆண்டவர் சொல்லுகின்றார். நாம் நன்றி அற்றவர்களாக இருக்கின்றோம். எத்தனை முறை நாம் பாவ சங்கீர்த்தனம் செய்திருக்கின்றோம், எத்தனை முறை பாவத்தில் விழுந்திருக்கின்றோம். ஆனாலும் இந்த நாளிலே நம்மால் இந்த உலகத்தில் வாழ முடிகிறது என்றால் அது ஆண்டவருடைய இரக்கமும் அவருடைய அருளும் நம்மை தொடர்ந்து வருகிறபடியினால் நம்மால் வாழ முடிகின்றது. எனவேதான் வாழக்கூடிய நாட்களிலே ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். பயணம் செய்யும் பொழுது கூட நீங்கள் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கலாம். கண்ட கண்ட பாடல்களை கேட்பதை விட எவ்வளவோ பைபிள் ஆப்ஸ் இருக்கின்றன, அதை நீங்கள் டவுன்லோடு செய்து ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு செல்லலாம். உங்களுக்கு தெரிந்த இறை வார்த்தைகளை சொல்லி நீங்கள் உள்ளத்தில் ஜெபிக்கலாம். ஆண்டவருடைய பாதுகாப்பு உங்களை தொடர்ந்து வரும். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது, ஏசாயா 54வது அதிகாரம் 17வது இறை வார்த்தையில், உன்னை தாக்குமாறு உருவாக்கப்பட்ட எந்த போர்க்கருவியும் நிலைத்திராது. யாருக்கு நிலைத்திராது தெரியுமா? ஆண்டவரை இடைவிடாமல் தேடக்கூடிய பிள்ளைகள், தொடர்ந்து இறைவனிடம் வேண்டக்கூடிய பிள்ளைகளை விட்டு ஒரு நாளும் ஆண்டவர் வழிவிலக மாட்டார். அவர்களுக்கு எதிராக வரக்கூடிய பிரச்சனைகளை அவர் தாங்கிக் கொள்வார். தானியேலுடைய வாழ்க்கையை நீங்கள் உற்று கவனித்து பாருங்கள். அவர் ஒரு இளைஞர், ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார். தீமையை அகற்றிவிட்டு 3 நேரமும் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கக்கூடியவராக இருந்தார். ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினார். அடிமையாய் இருந்த அவர் ஆண்டவரை போற்றி புகழ்ந்தார். சிங்கங்களின் வாயை கட்டி ஆண்டவர் அவரை பாதுகாத்து ஆண்டவர் அந்த இடத்திலே அரசருக்கு அடுத்தபடியான ஒரு இடத்தை அவருக்கு கொடுத்தார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்று சொல்லக்கூடிய அந்த இளைஞருடைய வாழ்க்கையை நீங்கள் உற்று கவனியுங்கள். அவர்கள் எப்பொழுதும் ஆண்டவரை துதித்து ஆராதிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். தொடர்ந்து ஜெபத்தில் ஈடுபட்டு கொண்டு இருந்தபடியினால் ஆண்டவருடைய பிரசன்னம் அவர்களை எரிகிற அக்கினி சூளைக்குள் போட்ட பொழுது அவர்களை மூடி மறைத்தது. பிரியமானவர்களே, எவ்வளவோ எடுத்துக்காட்டுகளை சொல்லலாம். உங்களை இந்த நாள் வரை காத்து கொண்டு இருப்பது உங்களுடைய ஜெபம். எனவே தொடர்ந்து இறைவனிடம் வேண்டும் பொழுதுதான் அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள். எப்படி பாதுகாக்கப்படுவார்களாம் பாருங்கள். திருப்பாடல்கள் 125வது அதிகாரம் 2வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. எருசலேமை சுற்றிலும் மலைகள் இருப்பதை போல ஆண்டவர் இப்பொழுதும் எப்பொழுதும் தன்னுடைய மக்களை சுற்றிலும் இருப்பார் என்று. ஆண்டவர் உங்களை சுற்றிலும் இருக்கும் பொழுது யாரும் உங்களை அசைக்க முடியாது, யாரும் உங்களை தோற்கடிக்க முடியாது, யாரும் உங்களுக்கு எதிராக செய்வினையோ பிரச்சனைகளையோ செய்ய முடியாது, உங்களுக்கு எதிராக சாத்தானை ஏவிவிட முடியாது. நீங்கள் ஜெபிக்காமல் அதற்கு இடம் கொடுக்கக்கூடிய நேரத்தில் தான் கண்டிப்பாக நீங்கள் மாட்டிக்கொள்வீர்கள். எனவே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார். திருப்பாடல்கள் 121வது அதிகாரம் 7வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவர் உம்மை எல்லா தீமையில் என்றும் பாதுகாப்பார், அவர் உம் உயிரை காத்திடுவார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. நமது உடலில் இருக்கக்கூடிய இந்த உயிரை காக்கக்கூடிய தெய்வம் நம் கடவுள். நம் உடலில் இருக்கக்கூடிய இந்த உயிரை எடுக்கக்கூடியவருமே நம் கடவுள்தான். சாத்தானால் நம்முடைய உயிரை எடுக்க முடியாது. பாருங்கள், நாம் பாவம் செய்து அந்த நமக்குள் கொடுத்திருக்கக்கூடிய ஆத்துமாவை கரைப்படிய விடக்கூடிய நேரத்திலே மரித்து போய் விடுகின்றோம். ஆனால் நேர்மையோடும் உண்மையோடும் பாவ சங்கீர்த்தனம் செய்து வாழக்கூடிய பிள்ளைகளுடைய ஆத்துமா ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கப்படும். அது ஆண்டவருடைய கரத்தில் இருக்கும். அவர்கள் உண்மையிலும் உண்மையுமாக ஆண்டவர் தயாரித்து வைத்திருக்கக்கூடிய அந்த விண்ணகத்திற்குள் குறுகிய வாசல் வழியாக கடந்து செல்வார்கள். Praise the Lord. பிரியமானவர்களே, இந்த நாளில் நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள் என்பதை ஆய்ந்தறிந்து பாருங்கள். இந்த 40 நாட்களிலே தொடர்ந்து இறைவனிடம் வேண்டிக் கொண்டு இருக்கலாம். இந்த 40 நாட்கள் முடிந்த பிறகு உங்களுடைய ஜெப வாழ்க்கை தொடர்கிறதா இல்லையா என்பதை சீர்தூக்கி பார்க்கும்படியாக ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை அழைக்கின்றார். எனவே நாம் ஆண்டவருடைய கரத்தில் விழுவோம், ஆண்டவரை தேடி வருவோம், ஆண்டவருடைய பாதத்தில் நாம் இருப்போம், அவரிடம் கெஞ்சி மன்றாடுவோம், அவருடைய உதவியை தேடுவோம். அவர் எப்பொழுதும் நம்மை சுற்றிலும் வேலியடைத்து பாதுகாப்பார். யோபுக்கு உண்டான எல்லாவற்றையும் வேலியடைத்து பாதுகாத்த நம் கடவுள் உங்களை கைவிட்டு விடுவாராம்? ஏழை எளிய மக்கள் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் சும்மா இருந்து விடுவாராம்? ஒரு நாளும் அவர் சும்மா இருப்பது இல்லை. உண்மையான ஜெபம், தொடர்ந்து ஜெபிக்கக்கூடிய ஜெபம் உடனடியாக ஆண்டவருடைய செவிக்கு எட்டும் பிரியமானவர்களே. எனவே நீங்கள் இந்த நாட்களிலே ஜெபிக்காமல் இருந்திருக்கலாம், எப்படி ஆண்டவரிடம் போவது என்று தெரியாமல் இருக்கலாம், இறை வார்த்தையை வாசிக்காமல் இருக்கலாம். உங்களை பார்த்துதான் ஆண்டவர் கேட்கின்றார், தொடர்ந்து என் பாதத்தில் அமர்ந்து இருப்பாயா என் மகனே மகளே என்று சொல்லி. நீங்கள் ஆண்டவருடைய பாதத்தில் தொடர்ந்து அமர்ந்து இருந்தீர்கள் என்றால் உண்மையிலே நீங்கள் மாட்சியை காண்பீர்கள் பிரியமானவர்களே. இந்த நாளிலே ஆண்டவரை நோக்கி சில மணித்துளிகள் மன்றாடுவோம். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில் கடந்து வாரும், நானும் ஜெபிக்க வேண்டும், தொடர்ந்து உமது திரு பாதத்தில் அமர வேண்டும் என்று சொல்லி நாம் அவரிடம் மன்றாடுவோம். அவர் உண்மையிலும் உண்மையுமாக நம்மை ஆசீர்வதிப்பார். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றியப்பா. இந்த நாளிலே நாங்கள் தொடர்ந்து எவ்வாறு விழிப்போடு இருந்து ஜெபிக்க வேண்டும் என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்து இருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எவ்வளவோ முறை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த பிறகும் நாங்கள் ஜெபிக்காதபடி ஏனோ தானோ என்று வாழ்ந்த நாட்கள் உண்டு தகப்பனே. சோம்பேறித்தனமாக அலைந்த நாட்கள் உண்டு தகப்பனே. நன்றி அற்றவர்களாக வாழ்ந்த நாட்கள் உண்டு தகப்பனே. இதோ இந்த நாளிலே உம்மை தேடி வந்திருக்கின்றோம். உமது அன்பு கரம் எங்களோடு கூட இருப்பதாக. நீர் எங்களை பாதுகாப்பதை போல் எந்த ஒரு தீமையிலும் விழுந்து விடாதபடி நீர் எங்களை தாங்கிக் கொள்வீராக. இதுவரை பாவத்தில் உழந்த நாட்கள் போதும் தகப்பனே. பாவம் செய்து செய்து எங்களுடைய குடும்பத்திற்கு சாபத்தை கொண்டு வந்த நாட்கள் போதும் தகப்பனே. எங்களை சோதனைக்கு உட்படாத தெய்வமே, இந்த நாளிலும் எங்களை பாதுகாத்துக் கொள்வீராக. இதோ விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் அதிகாலையிலே எழுந்து உமது திருமுகத்தை தரிசித்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். எல்லோரையும் தொடுவீராக, எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் இந்த நாளிலே தொடர்ந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாக மாறுவார்களாக. விழிப்போடு இருந்து அணு தினமும் நன்றி உணர்வோடு ஒவ்வொரு நிமிடமும் என் ஆண்டவருடைய இதயத்திற்கு ஏற்ற பிள்ளைகளாக மாறுவார்களாக.
தகப்பனே, இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து இறைவனிடம் வேண்டுவோம். அவர் தரக்கூடிய விண்ணக வல்லமையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.